ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் சிம்பிளான முறையில் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட்லாம், பேச்சுலர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம். இப்போ ரசத்துக்கு நம்ம ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரசத்துக்கு 2 தக்காளி, 5-6 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் ஜீரகம், 3/4 ஸ்பூன் மிளகு போட்டு இரண்டையும் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ரசத்துக்கு கொரகொரப்பாக தான் தட்டி எடுக்கணும். இப்போ 2 தக்காளி பூண்டு எல்லாம் கட் பண்ணியாச்சு. பூண்டு நச்சு வச்சாச்சு. அந்த புளி கரைசலில் தக்காளியே பூண்டில் போட்டு அதில் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். தட்டி வச்சுருக்க பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா அதையும் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு ஜீரம் அதையும் அதில் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ ரசத்துக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து பொரிய விடுங்க. கருவேப்பிலை பொரிய விட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு பொரிய வச்சு நம்ம வச்சுருக்க அந்த புளி கரைசலை அதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி முறை கூட்டி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு தூவி இறக்கிற வேண்டியதை. இப்போ சுவையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.